அமாவாசை அன்று அகதிகளாக வெளியேறும் விழா என அடித்து ஆட்சியரகத்தில் அழைப்புதழ் வழங்கியதால் பரபரப்பு. சிவகங்கை அருகே உள்ள கீழக்கண்டனி பகுதியைச் சேர்ந்த ராமராஜன் மகன் பாக்கியராஜ் இவர்களது குடும்பத்திற்கு சொந்தமான நிலத்தை சிலர் அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் நிலத்தை மீட்டு தர வேண்டி காவல் நிலையம் மற்றும் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித்திடம் பல முறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என கூறி இன்று எங்கள் நிலத்தை விட்டு அகதிகளாக வெளியேறும் விழா என்று தலைப்பிட்டு அதில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை சர்வபட்சமும் கூடிய அமாவாசை நாளில் காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பனிரெண்டு இருபது மணிக்குள் எங்கள் சொந்த நிலத்தை ஒப்படைத்துவிட்டு நாங்கள் அகதிகளாக வெளியேறும் விழா நடைபெற இருக்கிறதாக கூறி அச்சிட்டு அழைப்புதல் அடித்து மஞ்சள் தடவி மங்களகரமாக ஆட்சியரை சந்தித்து தாம்பூல தட்டுடன் அழைப்பிதழ் அளித்தார். இதனால் இன்று மதியம் சுமார் ஒரு மணி அளவில் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
வணக்கம். நான் சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்ணி கிராமத்தைச் சேர்ந்தவன். என் நிலத்தை ஒம்பது வருஷமாக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படலை. காவல்துறையே வந்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து கொடுக்கப்படுறாங்க. என்ன என்ன மிரட்டுறாங்க. நில அபகரிப்புலையும் ஆர்டர் போட்டு கொடுத்தாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஒம்பது வருஷமாக நான் அந்த நிலத்துக்காக போராட்டிட்டு இருந்தேன். மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பணம் மனு பல மனு கொடுத்தேன். அதனால் என் சொந்த நிலத்தை விட்டுட்டு அகதிகளாக வெளியேற போகிறேன். அதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்துட்டு என்னுடைய சொந்த நிலத்தை குடும்ப குட்டையோட பன்னெண்டு பேர் இருக்காங்க என்னோட உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து அகதிகளாக வெளியேற போகிறோம். அதற்கு வழி அனுப்பும் விழாவாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இந்த பத்திரிகை வச்சு கொடுக்க வந்திருக்கேன். நன்றி, வணக்கம். என் பேர் பாக்யராஜ், சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்ணி கிராமம். சர்வே.